வீட்டுக்குள்ள இருக்கிறோம் வீட்டுக்குள்ள இருக்கிற சந்தர்ப்பத்துல ஒரு அஜினபியோட நம்ம பேச வேண்டி வந்தா என்ன செய்யறது இன்றைக்கு அல்லாஹு தெளிவா சொன்னா ஹிஜாபுக்கு பின்னால் திரைக்கு பின்னால் இருந்து பேசுங்கள் அப்படின்றா உங்களுக்கு ஹிஜாபை போட்டு ஹிஜாபுக்கு பின்னாலி பேசுங்க திரைக்கு பின்னால் பெண்கள் பொதுவாக அப்படி தான் என்ன செய்வாங்க பேசுவாங்க ஒரு முகத்தை மட்டும் வெளிப்படுத்தி விஷயம் கேட்குறவங்க இருக்கிறாங்க திரைக்கு பின்னால் இது முழுமையாகவே என்ன இருந்து பேசுறவங்க இருக்கிறாங்க இது என்ன இதுதான் அல்லா ஹிஜாப் நீங்க அவங்ககிட்ட ஏதாவது ஒரு பொருளை கேட்பதாக இருந்தால் ஹிஜாபுக்கு பின்னால் இருந்து என்ன செய்ய கேளுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹால சொல்லி அப்போ எதை கேட்கிறதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள ஒரு ஹிஜாப் எனப்படும் வீட்டுக்குள்ளே பேணப்படுற ஹிஜாப் என்ன திரை வீட்டுக்குள்ள பயணப்படுறது ஹெய்யா திரை சில பொழுதுகளில் நீங்கள் ஒரு ஆடை உடுத்திக்கிறீங்க அந்த ஆடை இந்த நிபந்தனைக்கு உட்பட்டுறீங்க நீங்கள் வளமையா வெளியே போடுற அபாயம் அல்ல ஆனா நீங்கள் போட்டிருக்கிற அந்த ட்ரெஸ் வந்து ஒரு சாதாரணமான இந்த மாதிரியான நிபந்தனைக்கு உட்பட இருக்கும் சில ட்ரெஸ் நம்ம வீட்டுக்குள்ளே போட்டுக்கிட்டு இருக்கோம் முழுமையான ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கும் அந்த சந்தர்ப்பத்த உங்களை முந்தானைகளை என்ன முழுமையாக சுத்திக்கொண்டு கை அப்படி மறைச்சிக்கண்டு திரை இல்லாம என்ன செய்யலாம் பேசலாம் முழுமையாக மறைச்சுக்கணும் அதை கை வரைக்களை மறிகளை மறைச்சு அதே போல அவங்களோட ட்ரெஸ்ஸும் ட்ரெஸ்ஸாக நீங்க கொடுத்துருந்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் சொல்ற அமைப்புல என்ன அந்த முந்தானைகளை முழுமையாக இருந்து பேசுறது மார்க்கரீதியா என்ன தடை இல்லை வீட்டுக்குள்ள பேசுற இந்த சந்தர்ப்பத்தில் ஆனா மறைச்சுதான் என்ன செய்யணும் இந்த மாதிரி ஒன்றில் திரைக்கு பின்னாலிருந்து பேசணும் அல்லது உங்களுடைய ஆடை முழுமையான அந்த இஜாபை பேணக்கூடிய அமைப்பிலான ஆடையான முறையோடு இருந்து பேசுறது மார்க்க ரீதியாக என்ன தடை இல்லை அப்படின்றத நம்ம என்ன செய்யணும் இரண்டாவது கட்டமாக அவங்களோட பேசுற சந்தர்ப்பத்தில் இப்படித்தான் பேசணும் இடத்தை புரிஞ்சு கொள்ளணும் அடுத்தது மூன்றாவது கட்டமாக வந்து மகரம்கள் மகரங்கள்கிட்ட ஒரு ஆடை இருக்கிறது அல்ல அவங்கள்ட்ட அலங்காரத்தை வெளிப்படுத்த வேண்டாம் அஜ்நபிகள்ட்டேன்றா மகரம்கிட்ட எப்படி இருக்கலாம் அல்ல அவுத்தாலும் சொல்லலை மகரம்கிட்ட மனித விழுமியங்களோட இருக்கணும் மனித விளிமியங்களோட மகரம்கிட்ட இருக்கணும் அப்படின்னா என்ன ஒரு சாதாரண ஆடை லெவலில் மகரம்களுக்கு முன்னால் என்ன செய்யணும் சாதாரண ஆடை லெவல்னு சொன்னால் என்ன ஒரு பெண் வந்து எந்த பெண்ணாக இருந்தாலும் சாதாரணமாக இதுக்கு மேலே துறக்கிறது மனித விளிமியங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்டை வீட்டில் இருக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த அளவுக்கு ஒரு கை வேணுமே என்ன செஞ்சுக்கலாம் திறந்திருக்கலாம் வீட்டில் முழுமையாக இந்த அளவுக்கு துறக்கிறதுன்றது நமக்கே இயற்கையான சிந்தனை அதான் எல்லாம் அந்தந்த கலாச்சாரத்தை தான் யோசிக்கணும் இப்போ நம்ம இதை வந்து முஸ்லீம் சமுதாயம் அல்லாத அல்லது அந்த என்ன அதாவது குரங்கியல் லிஸ்ட்ல உள்ள அல்லது அந்த கலாச்சாரத்துக்கு தாக்கப்பட்ட அந்த இதோட இருந்து பேசுனீங்கன்னா நம்ம மனைமார்களோட பூரம் கை குழுக்கல்லாட்டி அவனுக்கு அவனை அவமதித்த மாதிரி இருக்கும் சரியா எங்கட சமுதாயத்தை கை குலுக்கினா வச்ச மாதிரி இருக்கும் அப்போ அவனவன் வளர்க்கப்பட்ட சூழ்நிலையில தான் அதை என்ன அதை அவன் நினைப்பான் ஒரு கை ஒரு ஹேண்ட்ஷேக் பண்ண என்ன அப்படின்னு சொல்லி என்ன ஒரு கை குழுக்கள் கூட என்ன இல்லை அதை ஒரு ரெஸ்பெக்டான இதுல ஒரு வீட்டுக்கு போகிறோம் வெல்கம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஒரு அவன் பார்ப்பான் அப்படி நம்ம முஸ்லீம் சமுதாயத்தில் யாரும் அப்படி என்ன செய்ய மாட்டாங்க பார்க்க மாட்டாங்க வாங்கன்னு சொன்னா பிழை இல்லை பிள்ளைங்கிட்டா வாங்கன்னு சொல்லாட்டி ஒரு பெரிய குறையாக யாரும் என்ன செய்யறது இல்லை பார்க்கறது அப்படியான ஒரு ஒழுக்க கலாச்சாரத்தை நம்ம வளர்ந்துக்கிறோம் அவங்க அப்படி இல்லை வீட்டுக்கு வந்து என்ன அப்படி கூப்பிட இல்லை அப்போ மனைவி ஏதோ பிரச்சனை இல்லைங்கிறா போலிக்கிற நம்ம வாரது விரும்பல போலிக்கிற இல்லை அல்ல மாதிரி அவங்க என்ன செஞ்சுவாங்க அது எடுத்துருவாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும் அப்போ இந்த இடத்துல அவர்களுக்கு முன்னால் மகரம்களுக்கு முன்னால உள்ள ஆடையான கருத்து முறைப்பாடுகள்லாம் பேசலை இப்படி எல்லாம் அறிஞர்கள் எப்படி சொல்லிக்கிறா அப்படி சொல்லிக்கிறான்னு பேசல அவர்களுக்கு முன்னால பொறுத்த வரைக்கும் என்ன சாதாரணமான ஆடைகளோட ஒரு என்னது ஒரு அவர்களுக்கு முன்னால் இருக்கு இப்போ தந்தை அதிலே இஸ்தானங்கள் இருக்குது கணவன் விதிவில கணவர் கணவன் மனைவி என்றதால் வாழ்க்கை அவங்கள அதெல்லாம் நம்ம சகோதரர் தந்தை அப்படி என்ற ஒரு லெவலும் அதுக்கு அடுத்த லெவலில் உள்ள மகரம்கள்னு இருக்குது அப்போ அது வந்து என்னது ஒரு அசிங்கமான அமைப்பிலான ஆடைகள் இந்த ஷோட்ஸ்களை உடுத்துட்டு இருக்கிறது மகரம் தானே சொல்லி என்ன செய்யறது ஷோட்ஸை உடுத்துட்டிருக்கிறது அல்லது டைட்டான ஆடைகள் என்ன செய்யறது அவங்களுக்கு முன்னால் உடுத்துட்டிருக்கிறது இதெல்லாம் வந்து தவறான அதுவும் இந்த காலத்தில் வந்து மிக தவறானது இந்த காலத்தில் வந்து எல்லாத்தையும் உறவுகளை அது இதெல்லாம் உடைச்சி ஆய்வு செஞ்சிட்ருக்கிற டைம் இது அதில் ஒரு நோயாளியாகவும் இருந்தாண்டா அவன் காரணம் இருந்தாண்டா அல்லது ஒரு மற்ற ஊனாக இருந்துட்டாண்டா நம்ம அப்படி சந்தேகப்படுத்த இல்லாமல் ஏன்னா இயற்கை அதுக்கு மாற்றமானது இருந்தாலும் அந்த பேரிதல் மிக முக்கியம் இடத்தை பார்க்குறோம் போதை போதைக்கும் ப பழக்கப்பட்டிருக்கோம் அதெல்லாம் தெரியாமல் இருக்கும் எப்படியாக இருந்தாலும் சரி ஒரு நல்ல ஒரு கெட்டுப்போ வாய்ப்பு வரைக்கும் முழுமையான ஆடை இல்லாட்டியும் சாதாரணமாக வீட்டில் அபாயம் இல்லாம புழங்கினா எப்படி புழங்குவாங்களோ அந்த லெவல்ல இருந்தா என்னது அது பிழை இல்லை இதுல ஒரு பெரிய கேள்வியாக வரும் சோல் போட்டுக்கிறதா சோல் போடாம இருக்கிறதா இதுக்கு நஸ்ஸன் பெற்ற தெளிவாக பதில் பதிலுண்டன குரான்லையோ சொன்னாலேயோ இல்லை மிக சிறப்பு சோலை போட்டுட்டு என்னது இருக்கிறது தான் மிக சிறப்பு அதுதான் மிக நல்லது ஏன்னா அந்த பழக்கம் வந்து அப்படியே இருக்கு ஆனால் அப்படி இருக்க அது இருந்துதான் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியான நஸ்ஸா அடித்து சொல்கிறது குரானசனங்களோ அது இதுகளோ இல்லை ஏன்னா தந்தை சகோதரன் அப்படி என்று இருக்கிறதால இருந்தாலும் ஒரு சோலை போட்டுட்டு இன்றைக்குதான் மிச்சம் ஒழுக்கமான இந்த சோல் போடாமல் இருக்க பழக்கம் உண்டு என் சமுதாயத்தில் இருக்கலை இது ஏதோ வெளி உலகத்துக்கு வந்து வந்தி தாரம்பலத்துகள் அப்படிலாம் வந்து வந்துட்டு அதெல்லாம் மார்க்கெட்டில் ஒரு விலை இல்லையே விலை இல்லை தானே அப்போ விலை இல்லையேன்ற ஒரு பிரச்சாரமாக அது வந்து அப்படி ஒரு பழக்கமாக என்ன செஞ்சுட்டு இப்போ வந்துட்டு சோல் சுமையாக மாறிட்டு நிறைய பேருக்கு அது முன்னானே போடுறது சுமையாக மாறிட்டு மாறுபங்களுக்கு முன்னால் ஆனால் அப்படி முழுமையாக தலையெல்லாம் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை அவங்களுடைய களத்துக்கு மேல அப்படி போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பையாவது அவங்க என்ன செய்யணும் அது இருக்க வேண்டும்.